ஆசை மனைவி திரிசாவுடன் காரில் பயணம் செய்கிறார் அஜித். கார் பழுதாகிவிட மனைவி திரிசா கடத்தப்படுகிறார். கடத்தப்பட்ட திரிசாவை விடாமுயற்சியுடன் அஜித் காப்பாற்றினாரா இல்லையா அப்படிங்கிறது தான் விடாமுயற்சி படத்தின் கதை. முதல் பாதி விறுவிறுப்பாகவும் இரண்டாம் பாதி சற்று மெதுவாகவும் நகர்ந்தாலும் படத்தில் எந்த தொய்வும் இல்லை. அஜித் படத்தின் முழு பலம். சிறப்பாக நடித்திருக்கிறார். படத்திற்காக அருமையாக மெனக்கட்டிருக்கிறார். மகிழ் திருமேனியின் டைரக்ஷன், வசனங்கள் அருமை. அனிருத் படத்தின் இன்னொரு பலம். அருமையான பேக்ரவுண்ட் மியூசிக். அர்ஜுன் சரியான கதாபாத்திரம். ஆக்ஷன் கிங், ஆக்ஷன் காட்சிகளில் மிரட்டி இருக்கிறார். இன்னும் கொஞ்சம் பயன்படுத்தி இருக்கலாமோ அப்படி என்று எனக்கு தோன்றியது. அர்ஜுனை பயன்படுத்தியதில் சற்று கோட்டை விட்டு விட்டார்களோ என்று தோன்றியது. எப்படி பார்த்தாலும் விடாமுயற்சி அஜித்திற்கு மிகப்பெரிய வெற்றி.